வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டை அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கிற கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களில் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயிலும் ஒன்று. இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயில் ரொம்பவே பழமையான ஒரு கோயிலும் கூட. இந்த கோயில் எப்படி உருவானுச்சு அப்படின்றதுக்கான ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதையும் நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பழமை வாய்ந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவிலில் நிறைய தமிழ் திரைப்படங்களும் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டிராஜ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஐஸ்வர்யா ராஜேஷ், அனு இமானுவேல், சூரி, பாரதி ராஜா, வேலராமமூர்த்தி இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் நம்ம வீட்டு பிள்ளை. இந்த படத்துல ஐஸ்வர்யா ராஜேஷை ஃபர்ஸ்ட் நிச்சயம் பண்றதுக்காக ஒருத்தவங்க வரேன்னு சொல்லிட்டு வராம இருப்பாங்க இல்லையா, அப்ப அந்த கோவில்ல எல்லாரும் உட்காந்துருக்கிற காட்சிகள் எல்லாமே இந்த நாட்டரசன்கோட்டை கண்ணாத்தாள் கோவிலில் தான் எடுத்திருப்பாங்க.
நீங்க என்ன
கேட்டேன், உனக்கு இஷ்டம்னா பண்ணிக்கன்ட்டேன்.
பேரரசு இயக்கத்துல தளபதி விஜய், அசின், பிரகாஷ்ராஜ், கஞ்சா கருப்பு இவங்க எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் சிவகாசி. இந்த சிவகாசி படத்துல அசின் கிட்ட வந்து விஜய் தன்னுடைய பிளாஷ்பேக்லாம் சொல்லுவாரு. அப்ப அந்த கோயில் திருவிழா நடக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. இயக்குனர் பேரரசு அவர்களுடைய சொந்த ஊரே இந்த சிவகங்கையில் இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டை தான். இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவிலை தன்னுடைய ரெண்டு படங்கள்ல அவர் வந்து காட்டியிருப்பாரு. ஒன்று சிவகாசி, அதே மாதிரி இன்னொன்று திருப்பாச்சி படத்துலையும் ஒரு சில காட்சிகளில் இந்த கோவிலையும் காட்டியிருப்பாரு. சரவண சக்தி இயக்கத்தில் நடிகர் விமல், தானியா ஹோப், போஸ் வெங்கட் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் குலசாமி. இந்த குலசாமி படத்துலையும் ஒரு சில காட்சிகளில் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவிலை காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுருட்டு நெருப்பு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் நிறைய கோயில்களை காட்டியிருப்பாங்க. அந்த வரிசையில் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவிலையும் ஒரு சில காட்சிகளில் காட்டியிருப்பாங்க. இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோவில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சினிமாவில் இருக்கக்கூடிய காமெடி நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களுக்கும் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் தான் வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவருடைய கல்யாணமும் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலில் தான் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. நடிகர் விமல் அவர்கள் நடித்த படங்களே ஒரு 4-5 படங்கள் வந்து இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயிலுக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய தமிழ் படங்கள், பழைய படங்கள் நிறையா படங்கள் வந்து இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயிலில் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்றது இங்கே இருக்கவங்களுக்கே சரியாக தெரியலை. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்க நிறைய பேர் இந்த கோயிலில் வந்து தங்கி இருந்து தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போய் இந்த கண்ணுடைய நாயகி அம்மனை வேண்டி கண் குறைபாடுகள்லாம் சரியானதாகவும் சொல்கிறாங்க. நீங்கள் சிவகங்கை பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாள் கோயிலுக்கும் வந்துட்டு போங்க. இந்த நாட்டரசன்கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மன் கோயிலுடைய சிறப்புகளும் இந்த கோயில் எப்படி வந்து உருவானுச்சு அப்படின்ற புராண கதைகளும் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதையும் போய் பார்க்காதவங்க பார்த்தாங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.